Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸின் 50% ஆஃபர் lehenga collection கொடுத்தாச்சுங்க. ஆடி சேல்ஸாக போயிட்டு இருக்குதுங்க. ஸோ செம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நீங்களே கெஸ் பண்ணி பாருங்க என்ன ரேட்டாக இருக்குன்னு. ஜஸ்ட் 2000க்குங்க. நல்ல கிராண்டான லெஹங்காங்க. ஸோ அடுத்தடுத்து முகூர்த்த சீசன் வந்துடும். உங்களுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ், அது new trendy model, double layer உள்ளதுங்க. ஸோ can can இருக்குது, சாட்டின் இன் லைனிங் இருக்குது. ஸோ இப்படி கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப dark colour, light colour, pastel colours இப்படி எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு 50% ஆஃபரில் இருக்குது. நியூ ட்ரெண்டி மாடலையும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமாக உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். நல்லா டார்க் கலரில் நல்லா இருக்குது பாருங்கள். ப்ளூனாலுமே இது ஒரு டைப் ஆஃப் ப்ளூ நல்லா இருக்குது. ப்ளூலேயே நிறையா இருக்கும். ஆனால் இதுக்கு கான்ட்ராஸ்டிங் பாருங்கள், ஆரஞ்சு கொடுத்துருக்குறாங்க தாவணி. ஸோ சூப்பராக இருக்கும். பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக 50% ஆஃபரில், அது 2000 ரூபாய்க்கு தாங்க. இது பாருங்க, 1550 தான். இதுலேருந்து 10% இருக்குங்க. இப்போ நான் சிங்கிள் ரேட்டாக காமிக்கிறேன்னு இல்லைங்க, அதெல்லாம் வந்து 10% உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு ரேட் போட்டு மேலே 50%, 30% அப்படின்னு போட்டிருந்ததுன்னா பர்சன்டேஜ். இது உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க. 1550 வருது, 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. 50%லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ ரொம்ப ட்ரெண்டியாக போயிட்டு இருக்கிற பீச் கலர் கலருங்க. 50% ஆஃபரில் இருக்குது. 3233 ருபீஸ்க்குங்க. ஃபுல் உங்களுக்கு ஜர்தோசி ஒர்க் மாதிரி ஒரு ஒர்க்கு நல்லா இருந்தது. இதுக்குள்ளார இந்த ஒர்க் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இது இந்த கட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏ லைன் கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருந்ததுங்க. ஏ லைன் கட் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ அதில் தான் இந்த இதுவுமே நல்லா இருக்குது. எம்ப்ராய்டரி கலர் பாருங்கள், சாக்லேட் கலரில் ரோஸ் கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ 1833 ருபீஸ்க்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இது சான்ஸ்லெஸ். 1833 ருபீஸ்க்கு நெட்டட் ஷால் வந்துடுது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிளாத்தில் இருந்ததுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சமிக்கி ஸ்டோன்ஸ் வருது இல்லைங்க, அந்த மாதிரி. அதில் உங்களுக்கு ஃப்ரில் வச்ச மாதிரி பாருங்கள். நான் லேயர் காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரில் வச்ச மாதிரி ஒரு லேயர், கேன் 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 கேன்குள்ளார ஒரு நல்ல ஒரு சாட்டினில் ஒரு லேயர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருந்தது. சாட்டினில் ஒரு பீடிங் ஒர்க் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒரு நெட்டட் மாதிரி நல்லா அழகாக இருந்தது. கீழே வேவ் வந்த மாதிரி. ஸோ ஃபோட்டோ ஷூட் கலெக்ஷன் சொல்லலாம். 50% ஆஃபரில் 2566 ருபீஸ்க்கு இருக்குது.
இன்னும் நம்ம பார்க்குறது நல்லா இப்போ புது வரவா இந்த சாரீ டைப்பில் வர்றது இல்லைங்க. இப்போ புதுசு புதுசாக டசல்ஸ் எல்லாம் வச்சு. ஸோ இது பாருங்களேன், உங்களுக்கு ரெண்டு தாவணி கொடுத்துட்றாங்க. இது ஒரு தாவணி, இது ஒரு தாவணி. ரெண்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று ஜக்காடாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்று வந்து உங்களுக்கு ஜப்பான் கிரேப் மாதிரி. ஸோ இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 5350, 10% டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. புது வரவாக வந்திருக்குது. ரெண்டு தாவணி கொடுத்துட்றாங்க. அடுத்தது பாருங்கள். ஸோ வெல்வெட்டில் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு லெஹங்கான்னு வந்ததே வெல்வெட் தாங்க ரொம்ப ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. ஸோ அருமையான ஒரு வெல்வெட்டில் ஃபுல் எம்ப்ராய்டரிங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அது கான்ட்ராஸ்டிங்கில் உங்களுக்கு இந்த கொடுக்கும்போது அந்த அழகாக இருக்கும். உள்ள இன்னர் வந்து அந்த ரோஸ் கலரில் கொடுத்துருக்கும் போது கான்ட்ராஸ்டிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நடக்கும்போது அந்த கலர் வந்து லைட்டாக தெரியும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுலேயே சிம்மரியில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க தாவணி. 3633 rupees after டிஸ்கவுண்ட்டோட. நல்ல கிராண்டு, செம கிராண்டுங்க. இதெல்லாமே புது வரவு கலெக்ஷன். இதுக்குமே ரெண்டு தாவணி பாருங்க. அந்த ஜக்கார்டில் ஒரு தாவணி, ப்ளூவில் ஒரு தாவணி கொடுத்துட்டாங்க. ரெண்டு தாவணி வருது, 10% டிஸ்கவுண்ட். இது வந்து செம வெயிட்டுங்க. ஐயோ என்னமா வெயிட்டாக இருந்தது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்கு. அந்த ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் மைனூட் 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 ஒர்க்காக இருந்தது. நல்லா பேரட் க்ரீனில் நல்லா அழகாக இருந்தது. இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒர்க் மாதிரியே வந்த ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ ரேட் வைஸில் பார்த்தோன்னா இந்த வெயிட்டுக்கு இந்த லெஹங்கா வந்து அஃபோர்டபுளாக தான் இருந்தது. ஸோ ஃப்ரண்ட்டு கையில் எல்லாத்துலேயுமே இந்த ஒர்க் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா 2999 rupees தான். இதுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்குதுங்க. இந்த 5150க்கு பார்க்குறது எல்லாமே நம்மளுக்கு வந்து செமையாக இருந்தது. பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட்டில் நெட்டட் ஷாலு, அது போக இன்னொரு ஷாலும் கொடுத்துட்றாங்க. ரெண்டு ரெண்டு ஷாலாக கொடுக்குறாங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஷாலெல்லாம். ஸோ அழகாக இருக்குது கலர். இந்த கலருமே நல்லா இருக்குது. ஒரு நல்ல க்ரீனு, என்ன இந்த சாணி கலர் க்ரீன் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா இருந்தது. இது வந்து நல்லா ஃப்ரில்லியாக வர்றது ஒரு டைப்பு.
ஸோ நல்லா மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. நடக்கும்போது நல்லா ஜங் ஜங் ஜங்குன்னு குதிக்க மாட்டிருக்கு. அந்த டிசைன் அழகாக இருக்கிறது. இதுக்குமே ரெண்டு பாருங்க, அங்கே ஒரு நெட்டரில் கான்ட்ராஸ்டிங் கொடுத்துட்டாங்க, இங்கே ஒன்று ப்ளூ கொடுத்துட்டாங்க, பெல்ட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த ரெண்டுமே வந்து நம்மளுக்கு வந்து ஷாலு பெல்ட்டோட வந்துடுது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தது நம்மளுக்கு பெல்ட்டோட இருந்தது. இதெல்லாம் வந்து 5000 சம்திங் வர்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. நிறைய பேர் அடுத்தடுத்த ஃபங்க்ஷன் தேடிட்டு இருப்பீங்க. lehenga collections light கலரில் சில்வர் கலெக்ஷன் நல்லா இருந்ததுங்க. சில்வர் இருக்க டைப்பில் இதுவுமே ஃபுல் ஆஃப் ஸ்டோன்ஸ் வச்சுருந்தது. அந்த க்ரீன் பார்த்த மாதிரியே நல்ல ஸ்டோன். ஆனால் வந்து அந்த மெட்டீரியல் வேறு, இந்த மெட்டீரியல் வேறு. 50% ஆஃபரில் இருக்குது. 3645 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். செம சூப்பரான கலெக்ஷனுங்க. இதில் நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். ஒரு நாலஞ்சு பேட்டர்ன் எல்லாம் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா சிஃபான்லேயே வருதுங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி நல்லா இருந்தது. இந்த எம்ப்ராய்டரிங்க பார்க்கவே அப்படியே ரியாலிட்டி ரோஸ் மாதிரியே இருந்தது. ஸோ இது ரெண்டு கலர் இருந்தது. 3244 ரூபாய் டிஸ்கவுண்ட்டோட தான் கொடுத்துருக்குறாங்க. இதோட நெட்டு ஷாலும் அதே மாதிரி அழகாக ஒரு நெட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு ஃபேப்ரிக்லேயுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் காமிச்சு நிறையா இருக்குது. ஸோ நாலஞ்சு ஃபேப்ரிக் காமிச்சிருக்கிறேன். எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு இது பர்டிகுலராக பார்த்தோன்னா இந்த நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த செட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுலேயே பிங்க்கும் இருந்ததுங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, அருமையான கலெக்ஷன்ஸ். ஸோ அடுத்தது இதுவுமே டிஃப்ரெண்ட் தாங்க. ஐயோ, பார்க்கும்போது எல்லாம் எடுக்கலாம்னு தான் தோணுச்சு. ஸ்டிச் பண்ண கொடுத்தாவே 1000 1500 வந்து கேட்பாங்க. அது போக பாருங்க, இதெல்லாம் எவ்வளோ டூ டோன்ல வருது. மேலே லைட் க்ரீனாக வந்து கீழே ராமர் பச்சைக்கு மாதிரி வந்துருது. அதில் ஒரு அழகான அந்த ஏரோப்ளைன் மோட்ல ஒரு டிசைன் கொடுத்துட்டாங்க. இதுக்கு ரெண்டு ஷாலு இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது பாருங்க. ரெண்டு ஷாலா? இல்லை இல்லை, ஒரு ஷால் தான் இதுக்கு வருது. இது வந்து உங்களுக்கு பிளவுஸா வருது. நல்லா அந்த பிளவுஸு ஃபுல்லாக வந்துருந்தது. பர்டிகுலராக இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஸோ lehenga கலெக்ஷன்ஸில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 2500 ரூபா தான் இந்த ஒர்க்குக்கு. 2500 ரூபானா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தாங்க. சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்குது, அதனால நீங்கள் சீக்கிரம் எடுத்துக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.